பார்த்தீங்கன்னா அங்கேயும் வெள்ளம் போயிட்டுது. சுகாதார வைத்திய பணிமனை இந்த ஸ்டோர் ரூமுக்குள்ளே எல்லாம் தண்ணி போயிட்டுது.
ஃபோன் பண்ணி நான் அப்போ தான் வந்தது.
ஆ கையில் நடங்குது.
ம், அதான் என்ன.
இப்போ இதாலேயும் வாகனம் போ. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் நிற்கிறது யாழ்ப்பாண மாவட்டம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் வெள்ளத்தினுடைய அந்த தாக்கத்தை அதிகமாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வீதி எல்லாமே சரியான வெள்ளம், சில வீடுகளுக்குள்ளே நீரும் போயிட்டுது. இப்போ பொது இடங்கள், அதாவது பாடசாலையாக இருக்கலாம், அரசு நிறுவனங்களுடைய கட்டிடங்களாக இருக்கலாம், தனியார்களுடைய கடைகள் அப்படின்னு சொல்லி எல்லா இடமுமே வெள்ளம் உள்ளுக்கு போயிட்டுது. வீட்டுக்குள்ளே இருக்கிறதா தானே மழை வெள்ளம் உள்ளுக்கு போனதால் வேறு இடத்துக்கு மாறிக்கொண்டிருக்கணும். தங்களுடைய சொந்தக்காரர் வீடு, உறவினர் வீடு, நண்பர்கள் வீடு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துக்கும் மாறி மாறி போய் கொண்டிருக்கணும். தற்பொழுதைய நிலவரத்தின்படி இப்போ மழை பெஞ்சு கொண்டே இருக்கு. நம்ம ரெண்டு நாள் வேறு மழை இருக்குது, பாக்கி இருக்குது. என்ன நடக்க போன்னு தெரியல. தற்பொழுது வரை நடந்த அனர்த்தங்களை நான் அந்த காணொலியில் காட்சிப்படுத்துகிறேன். நீங்களும் முடிந்தால் உதவி செய்து கொள்ளுங்கள். இது சுகாதார வைத்திய பணிமனை யாழ்ப்பாணம். பார்த்தீங்கன்னா அங்கேயும் வெள்ளம் போயிட்டுது. சுகாதார வைத்திய பணிமனை யாழ்ப்பாணம். அந்த மூட்டை மாதிரியெல்லாம் செய்து வச்சிருக்கணும். வெள்ளம் உள்ளுக்கு போகாத அளவு இருக்கிறதுக்காக மூட்டை மாதிரியெல்லாம் செய்து வச்சிருக்கணும். கிட்டத்தட்ட உள்ளுக்கு தண்ணி போன மாதிரி தான் வெள்ளத்தினுடைய தாக்கம். இந்த ஸ்டோர் ரூமுக்குள்ளே எல்லாம் தண்ணி போயிட்டுது. இப்போ அந்த பணிகள் இப்போ சரி. இப்போ அங்கே அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறார்கள் என்ன மாதிரி நிலைமைன்னு தெரியல. வீட்டுக்குள்ளே எல்லாம் வெள்ளம் போயிருக்கு. இங்கே பாருங்க, இந்த வீட்டுக்குள்ளே எல்லாம் வெள்ளம் போயிட்டுது. வீடு வீட்டுக்குள்ளே இருக்கிற சாமானெல்லாம் வெளியில் வச்சிருக்கணுமா. அப்படி வெள்ளம் உள்ளுக்கு போயிட்டு இங்கே பாருங்க, கேட்டே இந்த ஆண்டு உள்ளுக்கு போயிட்டு வெள்ளம். வியாபாரிகள்லாம் பாவம் என்னன்னு சொன்னால் அந்த மழைக்கு நனைஞ்சும் தங்களுடைய தொழிலை மேற்கொள்ளணும். ஆனால் இங்கே இந்த வீட்டை பாருங்க, இந்த வீட்டில் இருக்கிற ஆட்களுக்கும் இந்த வீட்டுக்குள்ளே தண்ணியே போயிடுச்சு. பார்த்தீங்களா?
அவசர சேவை ஆம்புலன்ஸ் எல்லாம் சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கு. நூற்றி பதினேழு. நீங்களும் தொலைபேசி அழைப்பை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஐயா, என்ன வேலைக்கு போகிறீங்களா இல்லாட்டி வேலைக்கு போய் கொண்டிருக்கிறீங்களா இல்லாட்டி
இந்த தேங்காய் போகணும், இந்த தேங்காய் எடுக்க.
ஆ தேங்க வேலைக்கு தான் போய் கொண்டிருக்கீங்க. மழை வந்து எல்லா வேலையும் எல்லாம் பண்ணிட்டுது.
ஆ அங்கெல்லாம் எல்லா இந்த இந்த மேல் மாடு மாடு இருக்கிறா, இந்த மேல் மாடு தான் கொண்டு
என்னடா ஐயா? ஆ இப்போ இங்கே இருக்கிற ஆட்கள் வேறு இடத்துல ஏதாவது போய் தங்கியிருக்கணுமா அப்படியா?
என்ன
ஏண்டா நிறைய பேர் தான் பேக் ஹோட்டெல்லாம் போய் கொண்டு போய் கொண்டிருக்காங்க அவங்க.
ஆ
தெரியல என்ன.
ஒரு ஒரு கிளம்பு வரையெல்லாம் வெள்ளம் தானே, வெள்ளத்துக்கால சனம் போகுது.
ஓ ஆ இருக்கிறா ஏதாவது ப ஏதாவது பள்ளிக்கூடங்கள் வழியே அப்படியோ?
வெள்ளத்துக்கால இருக்கிறா வீடு வெள்ளம் ரோட்டிலே நிற்கிறான் கிடக்கு. அப்போ இது பள்ளக்காணி தானே, பள்ள பள்ளடங்கள் தானே.
ஓ
அப்போ அதில் தண்ணி வந்து தானே வாய்க்கால தான் போகுது. அப்போ எங்கே இப்போ தானே அதான் வெள்ளம் போலாம் கிடக்கு ஐயா.
ம் அதான் நிறைய பேர் வீடுகள் இருக்க முடியாத காரணத்தால் தங்களுடைய நண்பர்கள் வீடு, உறவினர்கள் வீடு அப்படின்னு சொல்லி போய் கொண்டிருக்கிறதா ஐயா சொல்லி கொண்டிருக்கிறார். ஆ சரி சரி. இந்த இந்த பில்டிங் இந்த கட்டிட வளாகத்துக்குள்ளேயும் நீர் நிலையை பாரு. இது ஒப்பீஸாண்ணா இல்லாட்டி பள்ளிக்கூடம் ஏதாவதா? என்ன பள்ளிக்கூடம்? பிரைமரி ஸ்கூலா? பிரைமரி ஸ்கூல் பார்த்தீங்களா? இப்போ பாடசாலை விடுமுறைன்றபடியே பிரச்சனை இல்லை, இப்படியே போகலாம் தான். ஆனால் என்னுடைய மோட்டர் பைக் ஒரு தூரத்தில் இருக்கிறபடியே நான் திரும்பி போக வேண்டியதாக இருக்குது.
திரும்பி போவோம். உதவி செய்கிறதுக்காண்டி உணவுப் பொருட்கள் கொண்டு போயிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒட்டு மொத்தமாக நீரெல்லாம் யாழ்ப்பாணத்துக்குள்ளே வந்துட்டு எனக்கு ஒரு பெரிய சந்தை. இப்போ நாங்கள் கிளிநொச்சி மாவட்டம் இப்படி வவுனியா அப்படின்னு சொல்லி அனுராதபுரம் போன எல்லாமே குளம் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் ஏன் பெரிய குளங்கள் அமைக்கல? இது நன்மையா தீமையான்னு கூட நான் தெரியாது. ஆனால் ஒரு க ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது. தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் அந்த அஞ்சலி நிகழ்வு இதுதான் நல்லூர் கைலாச சுவாமி சிவன் கோயில். சிவன் கோயிலுக்குள்ளேயும் தண்ணி போகிறதுக்கு ஆ போயிட்டு இது கூட என்ன நல்லூர் கோயிலுக்குள்ளே சி சிவன் கோயிலுக்குள்ளேயும் வெள்ளம். ஐயோ கால் நோது காணுமாக்கா? காணாதா? விடிய கொடுத்தி எப்படி தான் இருக்கும் வெள்ளம்? வெள்ளம் இப்படி தான் இருக்குது விடிய கொடுத்தி.
ஓ ஒன்றும் அப்படி
ஆ
அரசடி பக்கம் தான் இன்னும் கூட அந்த ஒழுங்கைக்குள்ள அரசடி ஒழுங்கைக்குள்ள அதுக்கு சொப்பியான எக்கச்சக்கமான
எங்கால அரசடி ஒழுங்கைக்குள்ளே. ஆ இப்போ இதாலேயும் வாகனம் போகலா என்ன அப்படி இருந்தா?
ஓ இருந்து வாகனம் அதுக்குள்ளார போற.
பாருங்க, இது நல்லூர் பின் வீதி வளாகம். இதெல்லாம் நல்லூர் திருவிழா உற்சவ காலங்களுக்கு வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
தெற்கு பக்க வாயில் தான். அதெல்லாம் இப்போ நீரால நிறைஞ்சிருக்கு. வாகன போக்குவரத்து செய்யவே முடியாது. இப்போ நல்லூர் கோயில் வளாகம் இதே இப்படி வெள்ளம்னு சொன்னால் அந்த தெற்கு பக்க வாயில் இருக்குது தானே, அது இன்னும் வெள்ளமாக இருக்கிறது. வளமையாக அப்படித்தான். அங்கே வேறு தூரத்தில் பார்த்தா தெரியும். அதால் பயணம் செய்ய இயலாது. ஐயாவிடம்
ஆ நக்கண்ண நாவகுடி
எந்த இடம்? நாவக்குழியா? சைக்கிளில் வந்துருக்கிறீங்களா? அவ்வளோ இங்கே வேலைக்கு வந்தீங்களா?
என்னண்டு இல்லை, வேலையாண்டா அந்த சாமான்கள் கொஞ்சம் தண்ணிக்க வந்துருக்கு.
ஆ
அப்போ முதலாளிக்காரன் ஃபோன் பண்ணி நான் அப்போ தான் வந்தது.
ஆ கையில் நடங்குது,
ம், அதான் என்ன.
கவனம் பார்த்து போங்க.
ஓ.
இங்கே ஆட்டோ உள்ளுக்கு நான் தண்ணி போயிட்டு ஸ்டார்ட் வருது இல்லையா? ஸ்டார்ட் வருது இல்லையோ?
அது அடி
சைலன்சருக்குள்ள தண்ணி போயிட்டு போட்டாக்கு
சி சைலன்சர் இல்ல கிக்கர் கடி சி இது இது
ட்ரக்கில் தண்ணி போயிட்டு. சரி, நாங்கள் அப்படியே ஆலயத்தினுடைய மேற்கு பக்க வாயிலுக்கு போவோம். ரெயின் கோட்டு போட்டாலும் ரெயின் கோட்டுக்குள்ளாலேயே தண்ணி உள்ளுக்கு வருது. ரெயின் கோட்டு போட்டும் பிரயோசனம் இல்லை. ஏன்னா மழை அப்படி ஆக்ரோஷமாக பொழிஞ்சு கொண்டு இருக்குது. பத்தாவதுக்கு புயல் வேற வேற போதாம் பின்னேரம். புயலுன்ற பேர் பார்த்தீங்களா? செங்கால், செங்கால பெங் ஆ பெங்கால் புயல், பெங்கால் புயல் ரெண்டு பேரும் வச்சிருக்கணும். சரி பார்ப்போம். இது வேற பத்தாதாண்டு இந்திய ஜோதிடர் சொல்லியிருக்கிறார். டிசம்பர் மூ முப்பத்தி ஒன்றுக்கு முதல் ராவண தேசம் அழிய போகின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். ராவண தேசம் பண்ணுறதே இலங்கை தானே. பரவாயில்ல, இந்த நேரத்துலேயும் ஒரு ஆறுதல். அண்ணா சோளமாக வச்சு விற்று கொண்டிருக்கிறார். பரவாயில்ல, எனக்கு பின்னுக்கு மாக்கள் வெறி நம்ம என்ன.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பாதை அப்படியே நேராக போய் தட்டாதரை சந்திக்கு போய் சேருமே. இந்த பாதை அப்படியே தட்டார போ போய் தட்டார வீதிக்கு போய் ஏறும். கேகேஎஸ் வீதி இருக்குது தானே, தத்தார சந்தியில் போய் ஏறும். சரி, அது மட்டும் இருக்க போய் வரலாம் தான். ஆனால் இதுதான் நாங்கள் வந்த பாதை.